ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், நாங்கள் உங்ககிட்ட என்ன காட்ட போகிறோன்னு, எங்கள் வீட்டு நாவ மரம். இந்த நாவ மரத்தில் உள்ள கிளை வந்து நைட்டு வந்து வெயிட்டு தாங்க முடியாத ஒடிச்சிக்கிச்சு. இதை பாருங்களேன், எப் எப்படி ஒடிச்சின்னு கேட்டோன்னா அவ்வளவும் காய்ங்க. இங்கே பாருங்களேன், பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இவ்வளவு காய் இருக்கா இருந்தது, வெயிட்டு தாங்க முடியாத இங்கே பாருங்கள் ஒடிச்சிக்கிச்சு. ரொம்பவும் அப்படியே இது என்ன செய்யணுன்னே தெரியாத இருக்குது. இதில் கொஞ்சம் பழமாக இருக்குது, அதை பறிச்சிக்கலாம். இங்கே பாருங்களேன், இவ்வளோ கிளை. இந்த கிளையில இங்கே பாருங்களேன், எம்மா காய் குத்து குத்தாக காய்ச்சிருக்கு. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், இவ்வளோ பழம் இருக்குது, காய் இருக்குது. இதோட நைட்டெல்லாம் ஒடிச்சிட்டு உழுந்து போச்சு. எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி வச்சுருக்கோம். பார்க்குறதுக்கே அப்படியே மனசு உறுத்துற மாதிரி இருக்குங்க. பாருங்களேன், இவ்வளோ காய்ங்க பாருங்க, எல்லாம் காய், நிறைய காய் இருக்குது. ஆனால் இது இல்லாத போச்சு. இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகான காய், இங்க பாருங்க, இவ்வளோ அழகான பழம். கிளையாடு முறிச்சிக்கிச்சு. இங்கே பாருங்க, அப்படியே முறிச்சிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. மரம் தான் இருக்குது, மேலே இருக்குது, வீட்டு வாசலில் உள்ள மரம் இப்படி போயிடுச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. பாருங்க, எங்கள் வீட்டு நாவ மரம் முறிச்சிக்கிட்டு மரம்.